அமீரக அரசானது ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் 3 மாத காலம் திறந்த வெளியில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மதிய இடைவேளையை கடைபிடித்து வருகிறது. அதன்படி ஜூன் 15 முதல் செப்டம்பர் 15 வரை மதியம் 12:30 மணி முதல் மதியம் 3 மணி வரை அமலில் இருக்கும் இந்த கட்டாய மதிய இடைவேளை அமீரகத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பெரும் ஆறுதலாக இருக்கிறது. இந்த நிலையில் துபாய் சமூகத்தில் இரக்கம் மற்றும் கொடுப்பதன் மதிப்புகளை மேம்படுத்தும் விதத்தில் தொழிலாளர்கள் மீது கோடை வெப்பத்தின் விளைவுகளை தணிக்க குளிர்ந்த நீர், பழச்சாறுகள் மற்றும் ஐஸ்கிரீம்களை விநியோகிப்பதை நோக்கமாக கொண்டு அல்ஃப்ரீஜ் பிரிட்ஜ் என்னும் பெயரில் புதிய பிரச்சாரம் ஒன்று தற்போது துபாயில் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை தொடரவிருக்கும் இந்த பிரச்சாரமானது Mohammed bin Rashid Al Maktoum Jubail முன்முயற்சியின் அறக்கட்டளை மற்றும் அமீரகத்தின் நீர் உதவி அறக்கட்டளை மற்றும் அமீரகத்தின் உணவு வங்கி ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் ஃபுர்ஜன் துபாய் அறக்கட்டளையால் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிரச்சாரத்தின் மூலம் கோடை காலத்தில் தெருக்கள் மற்றும் சாலைகளில் பணிபுரியும் 1 மில்லியன் துப்புரவு தொழிலாளர்கள், எமிரேட்டில் பணிபுரியக்கூடிய கட்டுமான தொழிலாளர்கள், டெலிவரி ரைடர்கள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் பயனடைவார்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.